இந்த varicose vein அதிக நேரம் நிற்பவர்கள், குறிப்பாக காவல்துறையில் இந்த டிராஃபிக் போலீஸாக பணியாற்றுகிறவர்கள், ஜூஸ் கடையில் வேலை பார்ப்பவர்கள், டீ கடையில் பணியாற்றுகிறவர்கள், நெடுநேரம் நின்று கொண்டு வேலை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் கண்டக்டர்ஸ், இந்த ரத்தம் மேலே வந்தவுடனே அந்த வால்வு மூடிக்கிட்டு கீழே போகாமல் அதை தடுத்துரும். அப்படியே படிப்படியாக அந்த ரத்தம் மேலே வரும். அந்த வால்வு வீக்காகி போகிறதுனால இந்த ரத்தம் மேலே போகாமல் அப்படியே தேங்கி கீழே அந்த அசுத்த ரத்தம் நிற்கும், புது ரத்தம் வருவதில்லை. இதனுடைய விளைவாக என்னாகும்? காலு கருத்து போயிடும். சித்த மருத்துவத்திலே இந்த சிரை சுருளல் நோய்க்கு என்று அருமையான மருந்துகள் இருக்கின்றன. அதில் குடைச்சல், வலி, நிற்க முடியாது, அப்படி அவதி உருவார்கள். இந்த ரத்த குழாய் பிச்சுக்கிட்டு ரத்தம் அப்படியே சிரஞ்சில் அடிக்கிற மாதிரி அடிக்குங்க. அந்த புண்ணு ஆறவே ஆறாது. வேரிகோஸ் அல்சர், வேரிகோஸ்னாலே கருப்பாக இருக்குது. 2-3 மாதத்தில் அந்த கருப்பாக இருக்கிறது மாறி போய்விடுகிறது. வேரிகோஸ் வெயினை குணப்படுத்திக் கொள்ள முடியும். அந்த குணம் இருக்கிறது என்பதை முதல்ல நம்புங்க. Malai Murasu Pulse நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு varicose vein என்கின்ற ஒரு பிணி நிறைய பேருக்கு பரவலாக வருவதை நாம் அறிகிறோம். varicose vein எதனால் வருகிறது? இந்த வெயின் என்பது சிரை, இரத்த குழாயில் உடம்பில் இருந்து பல பகுதியிலிருந்து ரத்தத்தை சேகரித்து கொண்டு மேலே கொண்டு போகிற இரத்த குழாய்க்கு பேர் சிரை. இந்த இரத்த குழாய்க்கு வால்வு இருக்கிறது. இந்த ரத்தம் மேலே வந்தவுடனே அந்த வால்வு மூடிக்கிட்டு கீழே போகாமல் அதை தடுத்துரும். அப்படியே படிப்படியாக அந்த ரத்தம் மேலே வரும். அந்த வால்வு வீக்காகி போகிறதுனால இந்த ரத்தம் மேலே போகாமல் அப்படியே தேங்கி கீழே அந்த அசுத்த ரத்தம் நிற்கும், புது ரத்தம் வருவதில்லை. இதனுடைய விளைவாக என்னாகும்? காலு கருத்து போயிடும். இந்த இரத்த குழாய்கள் காலில், குறிப்பாக கெண்டைக்கால், அந்த கெண்டைக்காலினுடைய பக்கவாட்டம், தொடையினுடைய மேல் பகுதி, இங்கெல்லாம் வந்து இரத்த குழாய் வந்து தடித்து ஒரு 4-5 மில்லிமீட்டர் திக்னஸில் அப்படியே வரி வரியாக வளைஞ்சு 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 போகும். அதனால தான் அது varicose vein என்று சொல்லுவார்கள். இந்த varicose vein அதிக நேரம் நிற்பவர்கள், குறிப்பாக காவல்துறையில் இந்த டிராஃபிக் போலீஸாக பணியாற்றுகிறவர்கள், ஜூஸ் கடையில் வேலை பார்ப்பவர்கள், டீ கடையில் பணியாற்றுகிறவர்கள், நெடுநேரம் நின்று கொண்டு வேலை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் கண்டக்டர்ஸ், இது மாதிரி இருப்பவர்களுக்கு இந்த varicose vein பெரும்பாலும் வந்துவிடும். அந்த காலத்தில் பார்த்துருப்போம், காவல்துறையில் இருக்கிற போலீஸ்காரர்கள்லாம் காலில் என்ன பண்ணுவார்கள், ஒரு சாக்ஸை சுற்றிட்டு நின்றுட்டு இருப்பார்கள் டிராஃபிக்கில். இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. ஏன்னா அது என்னென்னா வராமல் தடுப்பதற்கு என்று. இப்போ கூட மருத்துவத்துக்கு போனால் என்ன சொல்கிறார், ஒரு சாக்ஸ் போட்டுங்கன்னு சொல்லுகிறார்.
சித்த மருத்துவத்திலே இந்த சிரை சுருளல் நோய்க்கு என்று அருமையான மருந்துகள் இருக்கின்றன. அதில் குடைச்சல், வலி, நிற்க முடியாது, அப்படி அவதி உருவார்கள். அதையெல்லாம் முழுமையாக குணப்படுத்துகிற ஒரு மருத்துவத்தை சித்தர்கள் தந்திருக்கிறார்கள். வேரிகோஸ் வெயினை குணப்படுத்தி கொள்ள முடியும். அந்த குணம் இருக்கிறது என்பதை முதல்ல நம்புங்க. நீங்கள் மருத்துவமனையில் முறையாக அணுகி மருத்துவம் பார்த்து கொள்ளுங்கள். வேரிகோஸ் விடுபட்டு வலி இல்லாமல் அவஸ்தை இல்லாமல். அதில் இன்னொன்று, இந்த இரத்த குழாய் பிச்சுக்கிட்டு ரத்தம் அப்படியே சிரஞ்சில் அடிக்கிற மாதிரி அடிக்குங்க. அந்த புண்ணு ஆறவே ஆறாது. வேரிகோஸ் அல்சர். இந்த வேரிகோஸ் அல்சரை ஆற்றுகிற மருந்துகள். வேரிகோஸினாலே கருப்பாக இருக்குது, 2-3 மாதத்தில் அந்த கருப்பாக இருக்கிறது மாறி போய்விடுகிறது. அப்படி அருமையான மருத்துவம் சித்த மருத்துவம் தந்திருக்கிறது. உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் இந்த செய்தியை அறிய வந்து வேரிகோஸ் வெயினிலே இருந்து விடுபட்டு வலி, அவஸ்தை, இரத்த குழாய்களில் வீக்கம் இவைகளிலிருந்து நிரந்தரமாக விடுதலை பெற்று ஆனந்தமாக வாழ சித்தர்களின் பெயரால் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.